லட்சம் பேர் போயிருவான். அந்த ஒன்றரை லட்சம் பேருடைய விதவைகள். இப்படியாக மனிதன் அழிக்கக்கூடிய சாதனங்களை, கொல்லக்கூடிய சாதனங்களை, நிறைய சீக்கிரம் ஆகக்கூடிய சாதனங்களை மனுஷன் கண்டுபிடிச்சிருவான். ஆண்கள் மட்டும் அழிவாங்கன்னு வேற எப்படி அழிவாங்க? அதாவது ஆண்கள் மட்டும் அழிந்து பெண்கள் மிச்சமாயிருப்பார்கள், அதுதான் காரணம்ங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எது ஹபர் ரிஜால், ஆண்கள் அழிந்து ஒரு தபுக்கன் நிசா, பெண்கள் மிஞ்சுவார்கள். அப்ப ஆண்கள் அழிந்து பெண்கள் மிஞ்சு, அந்த காலத்துல வந்துகிட்டு அணுகுண்டை கண்டுபிடிப்பான், விமானத்திலிருந்து குண்டு போடுவான்லாமா சொல்ல முடியும்? அப்படி சொன்னா வழங்க அந்த மக்களுக்கு எல்லா காலத்துக்கும் வழங்கணும்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இப்படித்தான் சொல்ல முடியும். அந்த காலத்துல இதுக்கு மேல சொல்ல இயலாது. ஆண்கள் குறைவாங்கப்பா, பொம்பளை மிச்சமா இருக்கும், ஆம்பளை எண்ணிக்கை குறைஞ்சிட்டே வரும். ஒரு வியட்நாம்ல பார்த்தோமே, ஒரு வியட்நாம்ல நடந்த அந்த யுத்தத்துல எவ்வளவு பேரு, எத்தனை லட்சக்கணக்கான பெண்கள் விதவையா போனாங்க. ஒண்ணுக்கு நாலு அஞ்சுங்கிற கணக்குல வந்த காட்சியெல்லாம் பார்த்தோம். இப்படியான ஒரு மனிதன் அழிவு சக்திகளை இன்னொரு இடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதாவது எக்ஸுரல் ஹரஜ்ங்கிறாங்க. அந்த யுக முடிவு நாள் நெருங்கும் பொழுது கொலை அதிகமாகிவிடும். கொலை எல்லாம் யாரு யாரு செய்ய, கொலை அதிகமானா, கொலை கொலை செய்தல் அதிகமானா யார் அதிகமா கொல்லப்படுவா? சாதாரணமா எடுத்தாலும் நீங்க என்ன பேப்பரை பரட்டுங்க, ஒரு மாசத்தில் நடந்த கொலை எவ்வளவுன்னு எண்ணுங்க, அதுல ஆம்பளை எத்தனை பொம்பளை எத்தனைன்னு பாருங்க, தொண்ணூத்தஞ்சுக்கு அஞ்சு தான் இருக்கும். கொலை செய்யற அளவுக்குள்ள விவகாரங்கள்ல பொம்பளை போய் சிக்கிக்கிற மாட்டா. பெரும்பாலும் ஒரு பொம்பளை சிக்கு கொலையில சிக்கிறதா இருந்தா அந்த புருஷனுக்கு துரோகம் செய்யற மாதிரியான சமாச்சாரங்கள்ல மட்டும்தான் அது மாதிரி அந்த கொலைகள் நடக்கும். இவனை பொறுத்த வரைக்கும் எத்தனாவுக்கு கொள்ளுவாங்க, ஒரு ரூபாய்க்கு கொள்ளுவாங்க, ஒரு கிளாஸ் தண்ணிக்கு கொள்ளுவான், ஒரு பீடிக்கு கொள்ளுவான், கொள்ளுவானா? அப்ப கொள்ளை கொலை கொலைகள் ஜாஸ்தி ஆகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒன்னு கொலை, இன்னொன்னு யுத்தம். இவைகள்ல ஆண்கள் எக்கச்சக்கமாக அழிந்து கொண்டே இருப்பார்கள். அந்த அழிவுனால ஒண்ணுக்கு ஐம்பது உண்டாகும் போது இப்பதான் நம்ம யோசிச்சு பாக்குறோம், ஆப்கான் போற நினைச்சு பாக்குறோம், நாளைக்கு மூன்றாம் உலக போர் வந்தா என்ன ஆகும்னு யோசிச்சு பாக்குறோம். மூன்றாம் உலக போர்னு வந்து எல்லா பேரும் அணு ஆயுதம் வச்சுட்டு நிக்கிறானுவ, எல்லாத்தையும் அணு ஆயுதம், முக்காவாசி நாடுகள்கிட்ட பெரிய நாடுகள்ட்ட எல்லாம் அணு ஆயுதம் வந்தாச்சு. ஏழை நாடுகள் சொல்லக்கூடிய நாடுகளும் கூட அணு ஆயுதம் வச்சிருக்குது. அணு ஆயுதத்தை வச்சுக்கிட்டு இவன் அங்க அடிக்க அவன் இங்க அடிச்சான்னா ஒண்ணுக்கு ஐம்பது தான், ஒரு நாள் போதும். ஒண்ணுக்கு ஐம்பது வர்றதுக்கு வருஷ கணக்கெல்லாம் வேண்டியது இல்ல, ஒரே நாள் போதும். இவன் ஒரு நகரத்தை வச்சு அடிப்பான், அவன் அடிப்பான், இல்ல ஆம்பளை சீன்ல நிப்பான், களத்துல களத்துல இறங்கி சீன்ல ஃபீல்ட்ல நிக்கிறவன் அலுவலகத்தில் இருக்கிறவன் யாரா இருப்பான்? ஆம்பளையா தான் இருப்பான். அந்த மாதிரியான ஒரு அழிவு, அந்த மாதிரியான ஒரு அழிவு ஆங்காங்கே ஆண்கள் கொள்ளை கொலைகள் அதிகமாக, எதுக்கு எடுத்தாலும் கொலை நடக்கிறது. தண்டனைகள்லாம் சின்னதா போயிடும், கொலைக்கு சரியான தண்டனை கொடுக்க மாட்டாங்க, ஆளாளுக்கு கொலை செய்ய ஆரம்பிச்சிருவான். இது மாதிரி நடக்கக்கூடிய நேரத்தில் ஒண்ணுக்கு ஐம்பது வருமா வரதா? இன்னைக்கு ஆப்கான்ல வருமா? கொஞ்ச நாள்ல வந்துரும் போல இருக்கு. ஆப்கான்ல நடக்கிற இந்த காட்சிகளை பார்த்தோம்னு சொன்னா அது ரொம்ப சீக்கிரம் வந்துரும் போல இருக்குது. இது உலக போர் நடந்துச்சுன்னு சொன்னா, மூன்றாம் உலக போர் வந்தா அப்ப இப்படியா இருக்குங்கிறீங்க? அது மாதிரி ஒரு உலக போர் வந்து விட்டது என்று சொன்னால் இப்படி இருக்காது. ஒரு நாள்ல கூட ஒரே நாள்ல போர் முடிஞ்சு போயிடும். இந்த மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னா மாச கணக்கு வருஷ கணக்கெல்லாம் இருக்காது. அந்த சாமான்கள் மனுஷன் கையில இருக்குது, யூஸ் பண்ணல, அவ்வளவுதான். இனிமே கண்டுபிடிச்சு அடிப்பான்னு நான் சொல்ல வரல. இப்பவே சரக்கு தயாரா இருக்கு. ஒருத்தனுக்கு ஒருத்தன் பையன் நம்ம அடிச்சு அவன் திருப்பி அடிச்சிருவான், என்ன செய்யறது அப்படிங்கிறதுக்காக வேண்டி ரெண்டு துப்பாக்கி வச்சுக்கிறவன் ஒருத்தன் சுட மாட்டானுவோ. நான் வச்சு அவன் வச்சுக்கிட்டு இருப்பான், அவன் சுட்ட நம்ம சுட்ட அப்படிங்கிற பயம் வந்துடும். அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில ரெண்டு ரவுடி மட்டும் அடிச்சுக்கிற மாட்டான். ரவுடி வந்து வேற ஆள்கிட்ட தான் பஞ்சாயத்து பண்ணுவான், கட்ட பஞ்சாயத்து. ரெண்டு ரவுடிகள் மோதிக்கிற மாட்டான், நம்ம போன அவனும் திருப்பி அடிப்பானே அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு காம்ப்ரமைஸ் போயிட்டு இருப்பானுவோ. உள்ளுக்குள்ள நெருக்கம் இருக்காது. அப்படி ஓடிக்கிட்டு இருக்கு உலகம் இன்னைக்கு. எவனா ஒரு கிறுக்கன் கையில அந்த இந்த அணு ஆயுதம் தட்டக்கூடிய அதிகாரம் வந்து அவன் மெண்டலா போய் தட்டினான்னு வைங்க, எவனா ஆரம்பிச்சான்னு வைங்க, அப்படித்தான் முடிஞ்சு வச்சா கதை. ஒண்ணுக்கு ஐம்பது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே, எப்படி சொல்றாங்க பாத்தீங்களா? ஆண்கள் அழிந்து பெண்கள் மிஞ்சுகிற காரணிகள் உலகத்தில் உண்டாகும். அதான் அர்த்தம். ஆண்கள் அழிந்து பெண்கள் மிச்சமாகக்கூடிய காரணங்கள் உலகத்தில் உண்டாகிவிடும். காரணம் உண்டானால் காரியம் உண்டாகிவிடும். அது ஏன் நடக்காது? நீங்க நடக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனால் அந்த எல்லாம் அமைஞ்சு போச்சே, பட்டன் தட்டுறது மட்டும் தான் மிச்சமா இருக்குது. எல்லாம் தயாரிச்சு, எல்லாம் என்னைக்கு டேட்டு குறிக்கிறதா மிச்சமா இருக்கே தவிர அதற்குரிய எல்லா ஏற்பாடுகளும் நடந்து முடிஞ்சிருச்சுன்னு பார்க்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தூதர் தான். என்ன அவங்க இது சொன்னாங்களே, இது அன்றைய காலத்துல சொல்லியே இருக்க முடியாது. ஏன்னா பொம்பளை எல்லாம் உசுரோடு உசுரோடு கொண்டுட்டு இருந்த காலம், பெண்கள் முன்னுக்கு ஐம்பது அதிகமாகும்னு சொல்லி அந்த எண்ணிக்கையை அந்த உலகம் போற போக்க பார்த்து சில முடிவு பண்ணலாம். அப்படி முடிவு பண்ணவே முடியாது. இதை உலகம் போற போக்க பார்த்துட்டு முடிவு பண்றதா இருந்தா ஆம்பளை அதிகமாகும் தான் முடிவு பண்ண இயலும். ஆம்பளை அதிகமாகும் முடிவு சொல்ற இடத்துல மாத்தி சொல்றாங்க பொம்பளை அதிகமாவாங்க. அதுவும் அதிகமாவாங்க ஒண்ணுக்கு ஐம்பதுங்கிற கணக்குல அதிகமாவாங்கன்னு சொல்வது வியப்பின் விளிம்புக்கு போறோம். நிச்சயமா இது நடக்கும், அது எந்த டவுட்டும் இல்லாமல் அது அதை நோக்கி உலகத்துக்கு பைத்தியம் முடிச்சு கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி போகக்கூடிய நேரத்தில் நிச்சயமாக இப்படி ஒரு மோசமான விளைவுகள் ஏற்படும் என்பதை பார்த்து இது அல்லாஹ்வுடைய மார்க்கம் தான், அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தான், இது உண்மையான மெய்யான முன்னறிவிப்பு தான் என்ற நம்பிக்கையை நாம் மேலும் அதிகமாக்கிக் கொள்கிறோம். இது மட்டுமில்லை, இன்னும் பல முன்னறிவிப்புகளை நபிகள் நாயகம் மேலோட்டமா பார்த்தா முன்னறிவிப்பு உங்களுக்கு தெரியாது. இன்னும் அதுக்குரிய காரணத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமா தேடி பார்த்தோம்னு சொன்னா நமக்கு அது எது வந்து ஒரு சந்தேகத்துக்குரியது மாதிரி தெரிஞ்சோ அதுவே ஆச்சரியப்படக்கூடியதாக மாறிவிடும். அப்படிப்பட்ட முன்னறிவிப்புகள் இன்னும் இருக்கின்றன, அவற்றை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். சகோதரர்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நவீன யுகத்திலே பலவிதமான முன்னேற்றங்களை மனிதன் கண்டுவிட்டாலும் அவனால் தீர்வு காண முடியாத சில விசித்திரமான நோய்கள் இந்த உலகத்துல புதுசாக இறக்குமதியாக இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். எந்த அளவுக்கு நாகரிகத்தினுடைய உச்சிக்கு போய்கிட்டு இருக்கிறானோ அந்த அளவுக்கு அதை கண்டுபிடிச்சேன் இதை கண்டுபிடிச்சேன் எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறான். இன்னைக்கு புதுசா அல்ல ஒரு நோயை இன்னைக்கு வந்து மேலை நாடுகள் மூலமாக அங்க சப்ளை பண்ணி எல்லா நாட்டுக்கும் பரவி இருக்குது. எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச எய்ட்ஸ். எய்ட்ஸ்னு ஒரு நோயை வந்து அல்லாஹ் வந்து இறக்கி இருக்கிறான். இந்த எய்ட்ஸுக்கு என்ன காரணம் எல்லாருக்கும் தெரியும். எய்ட்ஸுக்கு என்ன காரணம்? தகாத உறவுகள் தான். தகாத உறவுகளால் தான் ஆணோட ஆண் சேர்வது, ஒரு ஒரு பெண்ணு பல ஆண்களோட புணர்வது, இது மாதிரியான காரியங்கள்னாலதான் எய்ட்ஸ் ஏற்படுது என்பதை வந்து இன்னைக்கு அறிவியல் பூர்வமாக நிரூபிச்சு சொல்றான். இது நமக்கெல்லாம் தெரியுது. ஆனால் இந்த எய்ட்ஸ் என்பது நூறு வருஷத்துக்கு முந்தி இருந்துச்சா? இல்ல. இருநூறு வருஷத்துக்கு முந்தி இருந்துச்சா? இல்ல. ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முந்தி இருந்துச்சான்னா இல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்துச்சா? இல்ல. இந்த மாதிரியான காரியங்கள்ல ஈடுபட்டா எய்ட்ஸ் ஒரு புதுமா புதுமையான ஒரு நோய் வந்து தொத்தும் அப்படின்னு கற்பனை பண்ற அளவுக்கு ஏதாவது முகாந்திரம் இருந்துச்சா அந்த காலத்துல? அதுவும் கிடையாது. ஏன்னு கேட்டா அது மாதிரியான அறிகுறி எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா மிருகங்கள்லாம் இருக்குது. மிருகங்கள்லாம் இந்த மனுஷன் எதை செஞ்சுட்டு எய்ட்ஸ் எய்ட்ஸ் வாங்கிட்டு இருக்கிறானோ அதை செஞ்சுட்டு இருக்குது. அது ஒரு வரக்கானா மிருகங்கள் இருக்குது, அதுக்கு ஏதாவது வரமுறை இருக்குதா? எது வேணாலும் எதோட வேணாலும் போய்க்கிறோம். அதுக்கு என்ன செய்யறது இல்ல, எந்த ஒரு நோயும் வருவதில்லை. அதுல இருந்து நம்ம ஒரு சிந்திச்சு ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தா இதனால எல்லாம் ஒண்ணு வராதுன்னு தான் இருக்கணும். அந்த காலத்துல ஒரு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இதை பத்தி தீர்மானிக்கிறதா இருந்தா அரை போல ஆடு மாடெல்லாம் அப்படியே பண்ணிக்கிட்டாரு, கல்யாணம் பண்ணிட்டு இருக்குது, இதுல என்ன வருவது போ அப்படிதான் சொல்லணும். ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தின ஒரு மனிதர் என்ற பார்வையில அவருக்கு தோன்றக்கூடிய அறிவு பிரகாரம் நீங்களா இருந்தா நானா இருந்தா அப்படிதான் சொல்லுவோம். இப்படி தப்பு செஞ்சா போய் என்ன இன்னைக்கு சொல்ல மாட்டோம். கண்டுபிடிச்சு இந்த வந்துருச்சுன்னு சொல்லிட்டாலும் இன்னைக்கு சொல்ல மாட்டீங்க. உங்களை அப்படியே ஒரு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு பின்னாடி கொண்டு தள்ளிக்கிட்டு கொண்டு விட்டோம்னா இந்த மாதிரி ஒரு விசாரங்கள் பண்ணா அல்லது ஓரின சேர்க்கை பண்ணா ஏதாவது வருமானு கேட்டா அதெல்லாம் ஒண்ணும் வராதுங்க. ஆடுக்கெல்லாம் வந்துட்டா இருக்கு, மாட்டுக்கெல்லாம் வந்துட்டா இருக்கு, அது என்ன அதுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்குது, ஒருவனுக்கு ஒருத்தியா வச்சுக்கிட்டு இருக்கு, ஒருத்திக்கு ஒருவனா இருக்குது, போங்க அப்படித்தான் சொல்லுவோம். இப்படித்தான் சொல்ல முடியும். மனிதன் என்ற முறையில் அந்த காலத்துல பேசுவதாக இருந்தால் அப்படித்தான் சொல்ல முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்றைக்கு இந்த விபச்சாரத்தில தகாத காரியத்தில் பாஹிஷத்துங்கிறாங்க அதுல ஈடுபடுகிறீர்களோ அப்பொழுது உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த சமுதாயத்திற்கு ஏற்படாத நோய்கள், இதுவரைக்கும் உலகத்தில் இல்லாத நோய்ங்கிறாங்க, இது காரணமே இதுதான் சொல்றாங்க பாருங்க. எப்போது நீங்கள் வந்து விபச்சாரம் அதிகமாகி விடுகிறதோ அப்போது முன்னர் வாழ்ந்த சமுதாயம் சந்தித்திராத அந்த சமுதாயத்திற்கு கொடுத்திராத நோய்கள் உங்களை வந்து அணுகும். இப்னு மாஜாங்கிற Hadhees நூல் ஆதாரபூர்வமான Hadhees. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லம் தல்ஹுரில் ஃபாஹிஷத்து ஃபீ கௌமின் கத்து ஹத்தா யுஅ்லினு பிஹா இல்லா ஃபஷா ஃபீஹிமு தாஊனு வல் அவ்ஜா உள்ளத்தி லம் தகுன் மலத் ஃபீ அஸ்லாஃபிஹிம் அல்லதீன மலவ். எந்த ஒரு சமுதாயம் இந்த தகாத காரியங்கள்ல ஈடுபட்டு ஈடுபட்டா மட்டும் வராதான், அதையும் பாருங்க, ஈடுபட்டு எல்லா காலத்திலையும் தகாத காரியம் நடக்கத்தானே செய்யுது. என்ன புதுசு கண்டுபிடிப்பா? இந்த விபச்சாரம்ங்கிறது புது கண்டுபிடிப்பா? ஓரினை சேர்க்கை புது கண்டுபிடிப்பா? ரசூல்லா காலத்துக்கு முந்தைய இது லூத்து நபி காலத்திலேயே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களே, இது புதுசு ஒண்ணும் கிடையாது. எப்ப வருமா இந்த